அண்ணன் நான் நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சீனி வட்டம் போல் இருப்பேன்.
அடி அச்சு வட்டம் போல் இருப்பேன். அடி சின்ன நட நடப்ப ஜோடி பெண்டுகளா சீரான நட நடப்ப.
ராசே
ராசா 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 ராசா
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ரோசா பூ வாங்கி வச்சு
ராசா வரவும் காணோம், அழகு பெண்டுகளா ரோசா பூ வாடிருச்சே.
ஏ ராசா வரவும் காணோம் அழகு பெண்டுகளா ரோசாப்பூ வாடி இருச்சே.
மாமோய்
அடையமா மாமா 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 வருவாருன்னு சொல்றே.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன், அழகு பெண்டுகளா மாடு மிதிச்சிருச்சே, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சே.
அச்சோ எதுலடி? அடி அண்ணன் நட நடப்பேன் அச்சு வட்டம் போல் இருப்பேன்.
போய்
ஏய் என்னடி சித்தப்பா எதுக்குடி?
சித்தப்பா வருவாருன்னு சீலையத்தான் உறிஞ்சிருந்தேன்.
எதை பண்ண?
சித்தப்பா வருவாருன்னு சீலையத்தான் உறிஞ்சிருந்தேன். சித்தப்பா வரவும் காணோம், அழகு பெண்டுகளா சிறுபாம்பு பூந்திருச்சே.
அடி அண்ணன் நட நடப்பேன் அச்சு வட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் ஜோடி பெண்டுகளா சிங்காரமா இருப்பேன்.
ஆமாங்க, நல்லா அடிக்கிறீங்களே, வங்கு வங்குண்டு. சரிங்க சரிங்க ப்ரோ, யூடியூப்கார ப்ரோ நல்லா ஜூம் பண்ணி எடுங்க ப்ரோ.
உன்னை ஜூம் பண்ணினாலும் புழு தான்சுரா.
ஆமாம், எல்லாத்தையும் ஜூம் பண்ணி எடுக்கிறீங்க, என்னை மட்டும் ஏன் ஜூம் பண்ணவே மாட்டீங்க?
ஆ ஏ உனக்கு இங்கே மேலே ஒன்று, கீழே ஒன்று, நடுவில் இருக்காரா அந்த அங்கே ஒன்று, 3 கேமரா எடுத்திருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் அத்தி, என்னை போல ஒரு பொம்பளை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா?
ஆமா, மில்லுக்கு கூட கூட பார்க்க முடியாது,
அத்தேட்டி எங்கேயும் பார்க்க மாட்டீங்க.
எல்லாம் செத்துருவாங்க.
ஆமாம்.
ஆ ஏங்க இதுக்கு என்ன கண்ணு வலியாது?
ஏத்தா, உங்கள் ஊரில் எது மாப்பிள்ளை கீப்பிள்ளை இருக்கா?
எதுக்கு?
என்னை கட்டிட்டு போவத்தேன்.
ஆ
சும்மா கட்டிட்டு போய் கிளு கிளுன்னு இருக்கு என்னை கட்டிட்டு போய். ஆமாம், எத்தனையோ ஆளை லவ் பண்ணீங்க, நிறைய பேரை காதலிச்சேன்.
ஆ நீங்களா?
கொஞ்சம் நெஞ்ச வேறா.
என்னங்க என்னங்க நீங்க வயசுக்கு வந்தீங்களா?
எங்க நான் வயசுக்கு வந்த கதையை கேட்டீங்களா? ஆமா,
வயசுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க
வயசுக்கு நான் சொல்கிறேன் நல்லா கேளுங்க.
சொல்லுங்க.
மதுரையில் சித்திரை திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்கும்.
ஆமா, இப்ப கூட வரப்போதே.
வரப்போதில் அந்த சித்திரை திருவிழாவில் நான் 1998 இல்லைங்க, இது வந்து மனக்கணக்குங்க.
ஆ இது என்ன ரயில்வே கணக்கா? ஆ சரி,
1998.
8ல
ஆமாம், எங்கெங்க அப்படி சொல்லுங்க.
உங்களை பார்த்து தாங்க பேசுறேன்.
ஏன்னா அந்த 1998 மதுரை சித்திரை திருவிழா நடந்துச்சுங்க.
சரி.
அங்கே பாருங்க, பூராமே பூங்கா மாதிரி வச்சிருப்பாங்க வண்டியூர் திருவிழாவில்.
ஆமா,
பாருங்க, சர்க்கோசு கிருக்கோசுண்டு அது இதுண்டு பூரா ராட்டுனா எல்லாம் வச்சிருப்பாங்க.
சர்க்கஸ். சரி.
அதில் பாருங்க, இந்த சறுக்கு விளையாடுறதுன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாங்க, சறுக்கு விளையாடுறது ஒண்ணு இருக்கு.
ஆமாம், சண்டாளித்தியானமே நான் போய் சறுக்கு விளையாடணும் போன நேரம் அந்த சறுக்கு விளையாடுறது சறுக்கு சறுக்கிட்டு போவோம்ல, அது லைட்டாக அப்படி பேர்ந்து இருந்திருக்கு, தெரியலை.
சே. ஆமா. ஐயோ
நானும் சறுக்கிக்கிட்டு போவோம்னு சொல்லி சர்ருன்னு சறுக்கிக்கிட்டு போகிறேன். பாவாடை அந்த நேரம் மேலே தூக்கிருச்சு.
ஐயப்பா.
உள்ளே அந்த பிசிறு இருந்துச்சுல, குத்தி கிழிச்சு அதை டாக்டர்கிட்ட போகணும்னு டாக்டர்கிட்ட போனேன்.
ஆமா. ஆத்தாடி. போனீங்க, என்ன பண்ணாரு?
ஊசி போடதேன்.
ஆ
ஊசி போடும் டாக்டர்கிட்ட போய் கேட்குறேன், எங்கம்மா அடிபட்டுச்சுன்னு கேட்டார்.
சரி,
அங்கதாயா அங்கதாயான்னு அரை மணி நேரம் சொன்னேன்.
காமிச்சிங்களா இல்லையா?
காமிச்சே இல்லை.
ஆ
டாக்டர் பார்த்தே மயக்கம் போட்டு விழுந்துட்டார்.
எதனால பயக்க மாட்டியா?
ஏன்னு தெரியல எனக்கே.
என்னங்க?
டாக்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாப்புல, அதை பார்க்காததை பார்த்து விட்டார் உலக்க.
சரி.
மயங்கி விழுந்துட்டேன் மனுஷன்.
ஆ
சரி, மயங்கி விழுந்த நேரம் பார்த்தா ஆஸ்பத்திரியை சுற்றி முற்றி பார்க்குறேன், ஒத்தப்பட்டு தண்ணியை காணாம்.
என்ன?
இந்த மாதிரி எழுப்பத்தான் டாக்டரு.
ஆ
நான் என்ன செஞ்சேன், ஏன் தண்ணியை சிறுன்னு அடித்து டாக்டர் மேலே ஊற்றி விட்டேன் லைட்டாக.
அடே அப்பா. ஆத்தாடி.
அப்போ தான் தெளிஞ்சு வந்தேன் மனுஷன்.
என்ன சொன்னாரு?
அப்போ பாருங்க வந்துட்டு சொல்கிறாரு, அடாடாட்டா எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்கல அப்படின்னு என் மனுஷன் டாக்டரு.
என்ன என்னத்தை பார்க்கல?
என் முகரையத்தேன், என் முகரையை பார்த்தது அந்த அளவுக்கு விழுந்திருக்கேன் மனுஷன்.
ஆமாங்க. ஆ
நான் மொத்தம் ஒரு 4-5 பேரை லவ் பண்ணேங்க.
4-5 பேரு.
4-5 பேர் என்னை எதை பார்த்து லவ் பண்ணாங்க தெரியுமா?
எதை பார்த்து?
இந்த வார்த்தையெல்லாம் அந்த தொடையை பார்த்து.
அடே அப்ப கரிமூட்டத்துல போட்ட மாதிரி இருக்குங்க.
இந்த தொடையை பார்த்து தாங்க என்னை ஒரு 5 பேர் விரும்புனாங்க.
ஆத்தாடி ஆத்து.
நான் ஆமாங்க,
இந்த தொடைய பார்த்து. ஆமா, மூட்டம் போடுற பார்த்தா விரும்பத்தானே செய்வாங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
தண்ணி ஊத்தாம பார்த்துக்குங்க.
என் மேலையும் அழகும்.
ஏ ஒழுங்கா ஒரு பொம்பளை பிள்ளை உள்ளக்குள்ள பாவாடை போடுறதுல.
பாவாடை விலைவாசியோ கூடி போச்சு இல்லை சென்னை.
அது சரி.
ஆமாம், அதனால தான் உள்ள பட்டாப்பட்டி டவுசரை போட்டு வந்திருக்கேன்.
ஆத்தாடி.
இது நான் விலை வெறும் 40 ரூபா அதான்.
ஆ சரி.
ஆமாம், அப்படின்ற காரணத்தினால மொத மொத ஒருத்தருக்கு வாக்கப்பட்டேங்க.
ம் யாருங்க அது?
சீ, அந்த மனுஷன் மட்டும் வாக்கப்படவே கூடாதுங்க.
ஏன் என்ன பண்ணா?
மொத மொத இந்த பஞ்சர் ஓட்டுற ஆளுக்கு வாக்கப்பட்டேன்.
நல்ல மனுஷருங்க.
பஞ்சர் ஓட்டுற ஆள் தானே நல்லா பஞ்சர் ஓட்டுவாப்புல, ஒரு நாளைக்கு 200-300 கிடைக்கும்னு சொல்லி அவருக்கு வாக்கப்பட்டு போனேன்.
சரி.
ஃபஸ்ட் எய்ட் ரூமுக்குள்ளே போகிறேன், பக்கெட் நிறைய தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கு.
ஏங்க ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்ல அது இருக்கலாமாங்க?
எவருக்கு பழக்க தோஷம், சொல்யூஷன் டீப்பு இந்த இது இந்த அது என்னது கலெக்டர் இது கம்பி பேனரு
ஆ ஆமா, எனக்கு இதெல்லாமா வச்சிருப்பாங்க பஸ் ஸ்டாண்ட்ல.
எல்லாமே வச்சுட்டு உட்காந்துருக்கேன் மனுஷன்.
ஆ,
பழுச்சம்போட போய் நிற்கிறேன் ஐத்தாண்டு.
அவர் பழத்தோட இருந்தாரா இல்லையா?
அவர் பழத்தோடலாம் இல்லை, அவர் பழக்க தோஷத்தோடு இருந்திருக்கேன் மனுஷன்.
ஆ, அது சரி.
சொம்ப வாங்கி மிடீர்னு எரிஞ்சான்.
ஏன்?
ஏன்னு தெரியல, வெளியில இருந்திருப்பான் போலக்க.
சரி.
சரி எரிஞ்சிட்டானே நம்மளை செத்த நேரத்தில் புலந்துருவேன் அப்படின்னு நினச்சி நானும் செவனேன்னு இருந்தேன்.
ஆ ஆ
தண்ணிக்குள்ளே ஒரு 2 மணி இருக்கும், இந்த பக்கெட்டு தண்ணி இருக்குல்ல, தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு நறுக்குன்னு ஒரு அமுக்கு அமுக்குனியான்.
ஆமா. சரி.
அந்த நேரம் பார்த்து மிடீர்னு ஒரு குசுவை போட்டேன்.
ஆ
போல முரட்டு ஓட்டையாக இருக்குடான்னு சொல்லி சின்ன இதை வச்சு தேய்ச்ச மெம்பர்ஷீட்டை வச்சு தேய்ச்சோம்னா தேயாதுன்னு சொல்லி அணி அணி
ஆ தண்ணிக்குள்ள முட்டை வெடிச்சிருக்குமே.
வெடி மிடீர்னு வெடிச்சிச்சு சவுண்டு.
ஆத்தாடி.
சரி இப்படிதான் வெடிக்குன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய பஞ்சராக இருக்குன்னு சொல்லிட்டு தேப்பு கட்டையை வச்சு தேய்க்க ஆரம்பித்தேன் மனுஷன்.
வரட்டு
திருட்டுக்கு பரட்டுக்கு திருட்டுக்கு பரட்டுக்குண்டு.
வரட்டு. ஆ
சரி இவர் தான் சரியில்லை, வேற ஆளுக்கு வாக்கப்படுவோம்னு சொல்லி இந்த பால் பீச்சுற ஒரு ஆளுக்கு வாக்கப்பட்டேன்.
ஆ அவர் தாங்க கரெக்டு. 6 மணி ஆனே விடிய காலையில போயிடுவாப்புல, மாலையில 6 மணிக்கு வருவாப்புல.
ஆமாம், 6 மணிக்கு வருவாப்புல. சரி அவருக்கு வாக்கப்படும் பால் பிச்சுற ஆளுக்கு வாக்கப்பட்டான். அவர் பல பாலை பார்த்தாள், என் பால்லாம் அவருக்கு பிடிக்குமா?
சரி. ஆ கறந்துருவாரு.
ஐயோ பால் சொம்போட போகிறேன், பால் சொம்பு அதே மாதிரி தூக்கி எரிஞ்சாப்புல. நானும் போய் செவனேட்டு நிற்கிறேன்.
என்ன?
ஆரம்பிப்பானா மாட்டானா, ஆரம்பிப்பானா மாட்டானாண்டு காலை சுரண்டுனேன்.
ஆ ஆரம்பிச்சானா இல்லையா?
அப்போ பாருங்க அந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஒரு 4 மணி இருக்குங்க.
என்னாச்சு?
4 மணி அளவில் பெரிய பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்தேன்.
ஆ
தண்ணியை கொண்டு வந்து எதில் அடித்து சலுப்பு லுழுப்பு சலுப்பு லுழுப்புன்னு அடித்து போட்டு கிரி உரி கிரி உரின்னு உரியா பால் வரல, பூரா ரத்தம் மயிறு தான் வந்துச்சு.
சரி. ஏங்க நீங்க அவங்களெல்லாம் விட்டுருங்க, நான் உங்களை லவ் பண்றேங்க.
ஆமாங்க, என்னங்க சொல்கிறீங்க?
இப்ப நான் பாடுற பாட்டை நீங்க திருப்பி பாடுவீங்களே?
சூப்பராக பாடுவீங்க.
பூவே பூச்சூடவா,
எந்த நெஞ்சில் பால் பீச்சவா,
வெட்டி வேறு வாசம்,
விரல விட்டா கோசும்,
கருத்த மச்சான்
உள்ள விட்டு கிழங்கெடுத்தா
ரெண்டு கிண்ண சந்தன கிண்ணா,
தேஞ்சு போச்சு என்னோட கிண்ணா.
நீ தொட்டு நக்கு.
என்ன நக்கு.
ஆமா.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எங்க அப்பா என்ன சொன்னார்னா, கண்ணு கருத்தமா காவல் பணி புரிய வேண்டும் சொன்னார்.
சிக் சிக்
தோழி டே.
தேவி
காவலுக்கு வந்தாச்சு, நீ வந்து நான் வந்தாச்சு, ரெண்டு பேரும் காவல் பார்த்தா இருக்குமா?
ஆமாம்மா வந்தாச்சு. ஆமா
இந்த இடத்துக்கு யார் வள்ளியாரு சிறப்பு வள்ளியம்மா.
அம்மாதான் வள்ளியம்மா.
வள்ளியம்மா கூப்பிட்டு காவல் போகணும்.
ஆமா அதெல்லாம் சே.
அம்மா வந்து அடக்க உடக்கமா அடக்க சொல்ல முடியும். அம்மாட்ட அசிங்கமா பேசக்கூடாது, அம்மாக்கு அசிங்கமா பிடிக்காது, சரியா?
ஆமா கண்டிப்பாம்மா.
அம்மா நம்ம போய் பார்த்திருக்கியா?
ஆஹா அம்மா அம்மா
அம்மா ஆறா பாரு. அம்மா
தேவி தேவி.
<laughs>
ஊர்கோலம்
உலகம் எங்கெங்க போகும் கண்ணீராகும்
எங்கெங்க காணும் காலம் நூறு,
நேரம் ஆனந்தம்.
காணும் போது ஆனந்தம்.
போவோமா ஊர்கோலம் உலகம் எங்கெங்க அரண்மனை கிளி தரையில் நடப்பது நடக்குமா அடுக்குமா?
சிலு சிலு குளிரில இங்க இருக்க காத்து அங்கே அடிக்குமா கிடைக்குமா?
குழு குழு அறையில குச்சி குஞ்சு தமிழ் குடிசை விரும்புமா?
சிலு சிலு சிலுவென இங்க இருக்கும் காத்து அங்க அடிக்குமா கிடைக்குமா? படுங்கி போட
வீடு வழியில் பள்ளம் மேடு பறந்து
பறந்து மீளும் வயலோட பறந்து போவே பாரு.
பறந்து போவே பாரு. அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா
ஊர்கோலம்
உலகம்
எங்கெங்கோ
அது சோக பாட்டுல வரும்.
கொட்டுகிற அருவியும் மெட்டு கட்டும் குருவியும்
அடடடா அதிசயம்
கற்பனையும் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது. இது என்ன ஒரு சுகம்?
இது என்ன
பத்திரங்கள் சிரிக்குது, முத்துமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே.
வட்டவெளி சொல்லுது உள்ள குளிர் இது என்ன
முச்சமிழ உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒண்ணும் புரியல.
கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடும்.
அலைகள் ஒரு போட்டாலும் அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் முன் பாட்டு.
நான் போற போற போறேன் நிப்பாட்டு.
நுப்பாட்டு நுப்பாட்டு. அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகணுமா?
அம்மா அப்பா வந்து திணைக்காடு காவலுக்கு போக சொல்லிட்டாருமா. காவலுக்கு நான் வந்துட்டு இத்தனை அப்பா என்னைய வச்சிருந்தாரு.
சரி,
இப்ப அப்பா என்னைய விட்டாருமா, என்னைய விட்டாருமா.
உன்னை விட்டுட்டா பேர வச்சிருக்காரு.
புதுசா ஒருத்தர் வேலைக்கு வச்சிருக்காருமா.
என்ன அவரடி? யாரடி இவ? நல்லா யூடியூப் கைடுங்க பாப்போம். ரொம்ப படியாதுடி. ஆனா உண்மையாலுமே சொல்றேன், பெண் அல்லவோ இவள் அல்லவோ பெண்.
ஆமாங்கம்மா.
அச்சம் மடம் ஞானம் இங்க வாவே.
அம்மா
அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்பு அனைத்து உள்ளவன் நீ தாண்டி.
வாயில என்ன மேத்து கடிச்ச பணி?
நான் போய் உன்னை வாயில அடிப்பேனா?
வேற கடிப்ப.
ரொம்ப போகும்ல வாயில அடிச்சா.
வேற ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் மைண்டு சரியில்லாம இருக்கேன்,
என்னடி?
ஏ பொம்பளை உள்ள உட்காந்து கட்டி பிடிச்சி ஆடுறீங்க.
தப்பிச்சுக்கிறேன். அம்மா
இவளும் பொம்பளை நானும் பொம்பளை.
சரி அப்பா என்ன பண்ணீங்க? அப்பா என்ன சொன்னாரு?
ஏம்மா கையில ரத்தம் கித்த அது வரலையா அம்மா?
ஏன்டி
உள்ள ஆணி வச்சிருந்தேன், அதான் கேட்டேன், பம்பர் ஆணி.
கடப்பாறையே வச்சு குத்துனாலும் என் கையில ரத்தம் வருது.
கேட்டாரு அப்பா அதே சொன்னார் அது சொன்னார்.
ஆமாம்மா ஆமா. அப்பா அப்பா என்ன சொன்னார்?
அப்பா என்ன சொன்னாரு? வானப்பாடி பறவை காணப்பாடி ஆள சோ என்று பறவை விட சொல்லிக்காரு.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா.
ஆடி பாடிக்கிட்டே பறவை விட சொல்லிக்காரு. தாய் கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
அப்பா பேச்சு கேட்கணும் இல்லையா?
அப்பா பேச்ச கேட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
கண்டிப்பா ஒவ்வொரு மகனா இருந்தாலும் மகளா இருந்தாலும் தன்னோட தாய் தந்தை பேச்சை கேட்டா வாழ்க்கையில முன்னேறலாம்.
ஆமாமா.
பேசிக்கிட்டே காட்டுக்கு
வந்தாச்சே, காட்டப்பாரு, வீட்டப்பாரு, ரோட்டப்பாரு.
முக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. முக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
ஆஹா
உட்கார்ந்து பேசையில தேனு உள்ளூர ஊறுதம்மா.
அத நான் அறியலையே, அத நான்
ஓஹோ, அது ஏன் தான் தெரியலையே, அதை நான் தான் அறியலையே.
ஒரு மோகம் ஒரு தாகம்
இனி உன்னாலே என் நேரம் உண்டானது.
மூக்குத்தி பூமேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, ஆகாது உட்கார்ந்து பேசையிலே தேன உள்ளூர ஊறுதம்மா.
காலை போகின்ற மேகங்களே
கொஞ்சம் சாருங்களே, உடல் சூடாச்சு பாருங்களே,
மழை தாருங்களே.
மேற்காலே போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாச்சு பாருங்களே.
உடல் சூடாச்சு பாருங்களே.
மழை மேகம் நனகவா மடியேந்தி தள்ளாட்டவா மனதார சீராட்டவா மனதோடு போராடவா.
வெறும் ஏக்கம் ஆகாதம்மா, நான் கொஞ்சாமல் தீராதம்மா.
விட்டு போகாத
மூக்குத்தி பூமேலே காத்து
உட்கார்ந்து பேசுதமா.
அது உட்கார்ந்து பேசையில தேனு உள்ளூர ஊருதமா. கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் சிறு
ஒரு பொண்ணுஞ்சலும் அட நான் காண நாளாகுமா.
மலை
கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன்னூஞ்சலும் அதை நான் காண நாளாகுமா.
மேகம் தனகவா மடியேந்தி தளட்டவா.
திருநாளும் தானே வரும், உன்னை தேடி தேனே வரும், வரும்போது ஓட வரும்,
வந்தால் ஆட வரும். உன் போலதான் எதிர்பார்த்தேன், ஆடை கொண்டானே
மாமா.
புத்தி பூமே
உட்கார்ந்து பேசுதம்மா,
ஆஹா.
உட்கார்ந்து பேசையிலே உள்ளூர ஊருதமா.
தேன.
ஓ ஆ ஆ ஓ.
அந்த முண்டை ஒரே அடி அடா.
இங்க வாடி, இங்க வாடி, நல்லா கேளுங்க.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
இது என்னது?
காப்பு.
எந்த கோயிலுக்கு? சமயபுரத்துக்கு காப்பு கட்டியிருக்கா, கழுத்து முழுவதும் மாலை போட்டிருக்கா. ஆனா பேசுறது அம்புட்டு.
அதனாலதான் இன்னைக்கு ராஜலட்சுமி தப்பிச்சுக்கிச்சு.
ஏன் நான் எனக்கு ஏதாச்சும் பேசுறேனா எவ்வளோ அடக்குடக்கமா இருக்கு. நான் பாட்டு பாடும்போது ஆ ஓ இப்படி சொல்ல தப்பாம்மா? அது லட்சுமணுக்காகத்தேன்.
சரி பாப்போமா, பறவை வரட்டுமா?
நான் என்னது பார்ப்போம். ஆ போடுவோமே. அப்பா சொல்லியிருக்காங்கம்மா,
என்ன சொல்லியிருக்காரு?
கானம் பட பிறகு கானம் பட அடிச்சிருக்காரு, ஆடி பாடி விளையாட விளையாட சொல்லியிருக்காரு.
ஆ ஏ நீங்கெல்லாம் ஆட பிறந்தவங்க, உங்களுக்கெல்லாம் ஆட தெரியும்.
ஆ ஆ ஆ.
நான்லாம் ஆடி முடிச்சிடும். இப்பதான் ஓஞ்சி போய் ஒதுக்கமா இருக்கேன்.
அம்மா என்னதான் இருந்தாலும் நாங்க ஆடுனா நீங்க ஆடுற மாதிரி இருக்குமா? ம்.
அவன் வாங்கடா.
அவ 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 ஏ அம்மா ஆட சொல்லுடி. ஏ குறங்க மாட்டேன்.
வள்ளியம்மா ஆடணுமா வேணாமா? போ ஆட சொல்லணுமா?
கை தட்டுக்கா, கை தட்டுங்க.
வள்ளியம்மா ஆடணுன்ற அப்புறம் கை தட்டுங்கப்பா. அப்படி தட்டுங்கத்தா, அப்பதானே ஆடுவாங்க.
மஞ்சுளா மஞ்சுளான்னு பார்த்துருப்பீங்க, நல்லா ஆடுவாங்க, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஏமாத்துது நீங்க யாரும் ஒத்துக்காதீங்க.
ஏன்னா நாடகத்துறையில வந்து ஆரம்ப காலங்களில் வந்து ஒரு டான்ஸராக பணி புரிஞ்சவங்க. ஆமாம், பணியை பிடிச்சவங்க இல்லை, பணி புரிஞ்சவங்க.
நீ தானே சொல்ற.
அப்புறம் இப்போ கரெக்டாக காலகட்ட காலத்தில் இப்போ வள்ளியா போட்டு நடிக்கிறாங்க மஞ்சுளாக்கா. ஏன்னா அவங்கள மாதிரி ஒரு டான்ஸர் வந்து அந்த அளவுக்கு கிடையாது.
நீங்க நீங்க இந்த இடத்துல லேடிஸ் குரல்.
ஆமாம்.
ஆஹா, அதுக்கு
ஏ அக்கா வந்திருக்கண்டோ.
டம் டம்டா டும் டும்டா டப்பா டப்பாங்கடா
ஏடி நேத்து நீ சந்தைக்கு போனியாமே, என்னென்ன காய் வாங்கின?
ஆமாங்க. என்னென்ன காயின்றீங்க?
கத்திரிக்காய், முருங்கைக்காய், பாவக்காய், பீக்கங்காய்.
வெள்ளரிக்காய், புடலங்காய்.
போடி லூசுக்கா பார்த்து.
இந்த பேச்செல்லாம் பேசுறேங்க. உண்மையாலும் என் தோழி யோகலட்சுமியை தவிர யாராலையும் முடியாது.
கண்டிப்பா
சரி, அவன் சொன்ன மாதிரி 4 ஆட்டம், அதுக்கு மேலே வேண்டாம்.
நாலாட்டமா.